தமிழ்நாட்டில் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளைச்சாமி, சிவதன்யா IAS academy நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், தமிழால் வெல்வோம் போட்டித் தேர்வு பொதுத்தமிழ் புத்தகத்தின் ஆசிரியர்.
நான் உங்கள் விஜயகுமார், TNPSC Tamil கணிதன் புத்தக ஆசிரியர் மற்றும் பயிற்றுனர்.
இப்போ நம்ம இந்த வீடியோல TNPSC Group 4 தேர்வு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 70 நாட்கள் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 70 நாட்கள், ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாம் இருக்கு. இந்த 70 நாட்கள்ல வரக்கூடிய இந்த Group 4 தேர்வை எப்படி நம்ம எதிர்கொள்வது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பகுதிகளை எப்படி நம்ம படிக்கிறது, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த பாடங்கள் நம்ம அதிகமாக படிக்கணும், பொது தமிழ்ல அதாவது 100 மார்க், அதாவது 100 கொஸ்டின் 150 மார்க்ஸ், சரிங்களா? நம்முடைய வெற்றியவே தீர்மானிக்கக்கூடிய பொது தமிழ்ல எப்படி நம்ம படிக்கணும், எந்த மாதிரி படிக்கணும், நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இப்ப நிறைய மாணவர்களுடைய சந்தேகங்களை நம்ம இங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். அதாவது பாடவாரி, அதாவது புத்தகம் வாரியா, பள்ளி புத்தகம் வாரியா படிக்கணுமா, சிலபஸ் வச்சுக்கிட்டு சிலபஸ் படி போகணுமா, அதை பத்தின ஃபுல், அதாவது ஒவ்வொரு மாணவர்கள் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி மேக்ஸ்ல இருக்கக்கூடிய சந்தேகங்களை சார் பேசுவாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோல, இந்த வீடியோல நான் தொடர்ச்சியா நம்ம அந்த ஒவ்வொரு தேர்வையும், அதாவது ஒவ்வொரு பகுதியை நம்ம எதிர்கொள்றது எப்படி, சிலபஸ் படியா புத்தகப்படியா, எந்த பாடம் முக்கியமான பாடம், தமிழ்ல எந்தெந்த பாடங்கள்லாம் ரொம்ப முக்கியமான பாடம், எந்த பாடத்துலாம் கட்டாயம் கொஸ்டின் வரும், மேக்ஸ்ல எந்த பகுதி முக்கியம் அப்படின்றத சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ்ல எந்தெந்த பாடங்கள் படிக்கணும், யூனிட் 8 9லாம் பெரிய படிக்க பயப்படணுமா அப்படிலாம் தேவையில்லை, யூனிட் 8 9 எங்க கவர் ஆகும், இது எல்லாமே நம்ம தொடர்ச்சியா நம்ம வீடியோக்களை பார்ப்போம். இந்த வீடியோவில் ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் தொடக்க வீடியோவில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது தமிழ் கணிதன் அவர்களும் நம்மளும் இணைந்து அந்த தமிழ் கணிதம் புத்தகம், கணித புத்தகத்தை பத்தியும் தமிழால் வெல்வோம் பொதுத்தமிழ் புத்தகத்தை பத்தியும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம்.
புத்தகம்
இப்போ இனிமே வந்து பாத்தீங்கன்னா சந்தேகங்கள் தொடர்ச்சியான வகுப்புகள் ரெண்டு சேனல்லையுமே, சிவதன்யா IAS academy YouTube சேனல்லையும் வரும், தமிழ் கணிதன் யூடியூப் சேனல்லையும் நம்ம தொடர்ச்சியா கொடுக்க இருக்கிறோம்.
தமிழ் கணிதன் என்ன பாருங்க,
ரெண்டு சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பு, அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய மாணவர்கள் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை கேட்டனால நம்ம இப்ப அதை முன்னெடுத்திருக்கிறோம். இப்போ இன்னைக்கு இந்த வீடியோல பொது தமிழ் 100 மார்க், 100 கொஸ்டின், 100 மார்க் கிடையாது, 100 கொஸ்டின் 150 மார்க்ஸ்.
மார்க்ஸ்
இதுக்கு நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும், எந்தெந்த ஏரியா படிக்கணும்னு நான் உங்களுக்கு ஒரு சில தகவல்கள் சொல்லுவேன். மேக்ஸ்ல வந்து சார் வந்து எப்படி அந்த 25 out of 25 எடுக்கிறது, அதை பத்தின தகவல்களை சார் வந்து சொல்லுவாங்க.
ஈஸியா எப்படி எடுக்கிறது நம்ம சொல்லிடுவோம்
சரிங்களா? இப்போ பொதுவா சார், இப்போ நீங்க மேக்ஸ் பத்தி சொல்லிடலாமா?
சார். நீங்க என்னைக்குமே தமிழுக்கு தான் முத முன்னுரிமை கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ அதனால தமிழை பத்தி நீங்க ஆரம்பிங்க, நான் கணிதத்தை பத்தி அடுத்து நான் ஆரம்பிச்சேன்.
ஏன்னா சரி, ஓகே. பொது தமிழை பொறுத்த வரைக்கும் 100 கொஸ்டின் இருக்கு. 100 கொஸ்டின் மட்டும் கூட சொல்ல முடியாது உங்களுக்கு.
கண்டிப்பா சார்.
ஏன்னா அந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் பகுதியிலேயே 75 கேள்வி வருது இல்லைங்களா?
ஆமா சார், இது நான் உங்ககிட்ட கேட்கணும் தான் நினைச்சேன். ஏன்னா எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல தமிழ் வந்து 100 கொஸ்டின் 100 கொஸ்டின் சொல்றாங்க.
ஆமா,
ஏன்னா அந்த 8th யூனிட்லயுமே தமிழை பத்தி கேள்விகள் வருது.
கண்டிப்பா. அதாவது 100 கேள்வி 100 கேள்வி அப்படின்றது பார்ட் ஏ பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ஆ வந்து பார்த்தீங்கன்னா 100 கேள்வி பொது தமிழ் அப்படின்னே கொடுத்துட்றாங்க.
அதுல எத்தனை கொஸ்டின் வரும் சார், அதை தெளிவா சொல்லுங்க. Okay okay okay
அதுல வந்து 40 மதிப்பெண், சரிங்களா?
okay.
40%, 40% எடுத்து குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்தோம்னா அந்த 40%லாம் சும்மா தான்.
ம் ம் ஓகே
40% அதாவது ஸ்கோரிங் பேப்பர் இது.
ஓகே.
யாரு 98 வரைக்கும் எடுக்கிறாங்களோ 99 வரைக்கும் எடுத்தாலும் இங்க நமக்கு பாசிட்டிவ் பிளஸ் தான். அது நிறைய பேருக்கு நம்ம மாணவர்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அதாவது மற்ற தேர்வுகள்ல வந்து 40%, தகுதி தேர்வுல வந்து தமிழ் வந்து 40% எடுக்கணும்.
40% இருக்கணும்
100 கேள்விகளுக்கு 40%. அப்ப அப்படி நம்ம எடுக்கணும்.
இருக்கணும்.
மார்க் படி பார்த்தோம்னா 60 மார்க் படி எடுக்கணும் 40% அப்படின்றது இப்ப குரூப் 4ல.
60 mark. Okay
ஆனா இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும் 40% எடுத்தா பாஸ் அப்படி கிடையாது.
okay
ஸ்கோரிங் பேப்பர் இது.
okay
100க்கு 100 எடுத்தாலும் 100க்கு 90க்கு மேல ஆன்சர் பண்ணாதான், கொஸ்டின்களுக்கு ஆன்சர் பண்ணாதான் நமக்கு வந்து அங்க எங்க ஸ்கோர் ஏறும்.
ஓகே
ஏன்னா கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா 180, இந்த தடவைலாம் நம்ம 175 கண்டிப்பா வரும்.
okay
175க்கு. ஏன்னா லாஸ்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் எக்ஸாமே அவ்வளவு மார்க் ஸ்கோர் ஆச்சு, சரிங்களா?
okay okay.
170க்கு மேல எடுத்தவங்களுக்கு தான் வேலை கிடைச்சிச்சு. அப்ப இந்த தடவையும் காம்படிஷனுக்கு ஹெவியா தான் இருக்கும். நிறைய டைம் கிடைச்சிருக்கு, படிச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா
அப்ப உங்களுக்கு ஒரு 180 எடுத்தாதான் உங்களுக்கு சேஃப்.
சேஃப் சேஃப். 180 175 சேஃப்.
170, ஆமா 175 எடுத்தாதான் சேஃப், வேலை கிடைக்கும்.
ஓ சேஃப், அவ்வளோதான்.
அதான் உண்மை, சரிங்களா?
சேஃப்.
நான் 165 எடுத்தேன், 160 165 எடுத்தா நம்ம பயத்துல தான் இருக்கணும், பார்டர்ல தான் இருக்கணும்.
அதேதான்.
நம்ம சொல்லவே முடியாது.
கண்டிப்பா
நம்ம கட் ஆஃப் கூட கட் ஆஃப்னு கணிக்க முடியாது. எப்படி கொஸ்டின் கேட்டாலும் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க இப்போ.
கண்டிப்பா இருக்கிறாங்க. ஆமா.
ஏன்னா லாஸ்ட் இயர்ல கொஸ்டின் கஷ்டம்னு சொன்னாங்க, ஆனா அதுவே வந்து பாத்தீங்கன்னா 170 எடுத்தாங்க. அப்ப இந்த தடவையும் நம்ம வந்து ஒரு விளம்பரத்துக்காக கிடையாது, ரியாலிட்டியா நம்ம பேசுறோம்.
ம். கண்டிப்பா.
கண்டிப்பா வந்து 170க்கு மேல எடுத்தாதான் கொஞ்சம் பாதுகாப்பு.
இப்போ ஓகே. இப்போ என்ன சார், நான் உங்களுக்கு நான் தெளிவா சொல்றது என்னன்னா, எல்லா வரையுமே பார்த்தோம்னா அந்த 8th unit 8th unit 8th unit தனியா புக் இருக்குங்களா?
அது நம்ம இதை பத்தி நம்ம அப்படிலாம் கிடையாது. நம்ம இப்ப இந்த தமிழை ஃபர்ஸ்ட் பேசிட்டு அதையும் சொல்லுவோம்.
ம். Okay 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 okay.
நம்ம ஃபர்ஸ்ட் தமிழை பேசுவோம். 8th unit வந்து பெரிய விஷயம் கிடையாது, ஒரு 12-13 கேள்விகள் தான் வரும். அது ஒன்றும் பெரிய மாயம்லாம் கிடையாது. என்ன நம்ம தமிழ் புக்கில் படிக்கிறோம்ல, யூனிட் 8னா தமிழ் புக்கில் இருக்க எல்லாமே யூனிட் 8 தான்.
ஆமா.
இப்ப தமிழ் புக்கில் விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்கிறாங்க, ம.பொ.
ஓ சரி சார். கண்டிப்பா.
சிவஞானம் 10th புக்ல இருக்கிறாரு, தமிழருடைய விருந்தோம்பல் பண்பு இருக்கு, வஉசி இருக்கிறாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தின தகவல் 7th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, வஉசியை பத்தி 7th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, அயோத்திதாச பண்டிதரை பத்தி இருக்கு, வேலு நாச்சியாரா தமிழ்நாட்டில் பெண்கள் அப்படின்னு வருது.
இவங்க இருக்காங்க இருக்காங்க, தகவலும் இருக்கு இருக்கு. ம். இதுலதான் வேலு நாச்சியார் எல்லாமே வருவாங்க.
அப்ப வேலு நாச்சியார் வர்றாங்க, சரிங்களா?
வேலு நாச்சியார் வந்துருவாங்க.
அப்ப இந்த தலைப்பு எல்லாமே இதுக்குள்ள அடங்கிருது. தமிழ் வளர்த்த சான்றோர்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்கனாலே அது யூனிட் 8 தான்.
8 தான்.
அது முடிஞ்சு போச்சா?
ஓகே.
அப்புறம் வேற எங்க சார் இருக்கு யூனிட் 8? இப்ப நம்ம தமிழை பத்தி பேச வந்தோம். சரி, இப்ப இந்த யூனிட் 8 தகவலை நம்ம சொல்லிடுவோம்.
ஏன்னா அதே தமிழ்ல தான், தமிழ் புக்கில் தான் இருக்குன்றதால அதனால தமிழை பத்தி பேசுவோம்.
அதுவும் நிறைய பேருக்கு தமிழ் புக்ல நிறைய இருக்கு, சோசியல் புக்லயும் நிறைய இருக்கு.
ஓகே.
இப்ப யூனிட் 8 வந்து நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி, அதாவது பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
தமிழ் புத்தகத்துல நிறைய கவர் ஆயிரும்.
ஓகே.
இதை விட்டோம்னா இப்ப சோசியல் புக்ல இருக்கு. இப்ப சோசியல் தான் நம்ம படிப்போம்.
ம் ம்
காமனா பார்த்தோம்னா ஹிஸ்டரின்னு நம்ம படிக்கிற எல்லாத்துலயுமே ஹிஸ்டரின்ற அந்த டாபிக்ல மட்டும் என்னென்ன இருக்கு, யூனிட் 8, அதாவது ஹிஸ்டரி டாபிக் கவர் ஆயிடுது, யூனிட் 8 கவர் ஆயிடுது, சரிங்களா?
ம். ஓகே. கவர் ஆயிடுது.
இந்திய வரலாறு கவர் ஆயிடுது, யூனிட் 8 கவர் ஆயிடுது, பிளஸ் உங்களுக்கு இந்திய தேசிய இயக்கமும் கவர் ஆயிடுது.
ஓகே ஓகே.
ஹிஸ்டரின்னு படிச்சோம்னாலே. இப்ப 10th social book எடுக்கிறோம். 10th social புக்ல நீ வந்து உங்களுக்கு வரலாறு பாடமும் இருக்கு, உங்களுக்கு வந்து இந்திய தேசிய இயக்கத்துக்கான தகவல் இருக்கு.
இயக்கமும் இருக்கு. கண்டிப்பா
யூனிட் 8 பத்தி ஒரு 3 பாடம் இருக்கு.
கண்டிப்பா. ஆமா இருக்கு.
இப்போ 10thல இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி, வேலு நாச்சியார் இந்த பாடம் இருக்கு இல்லைங்களா, வீரபாண்டிய கட்டபொம்மன்.
தொடக்க காலங்கள் இருக்கு. ஆமா, ஏன்னா வேலு நாச்சி தமிழ்ல வருவாங்க.
ஆமா, வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், பூலித்தேவர், இந்த தீரன் சின்னமலை, இது ஒரு பாடம் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இந்த பாடம் யூனிட் 8 தான். இது ஒன்றும் பெருசா நம்ம ஆச்சரியப்பட தேவையில்லை. அப்படி நம்ம போனோம்னா கடைசியில தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், இப்ப இந்த காமராஜர், ராஜாஜி இவங்கெல்லாம் வருவாங்க, அதுவும் யூனிட் 8 தான்.
ராஜாஜி, இவங்கள வரும்.
இப்ப 10thல இந்த பாடம் இருக்கு.
ஓகே ஓகே
அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு வருது, நீதி கட்சி, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் முன்னேற்றம், இப்படிலாம் வருது ஒரு பாடம், பெரியாரை பத்தி எல்லாம்.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
அப்ப அது ஒரு இப்ப 10thல 3 பாடம் யூனிட் 8.
ஓ, தமிழ் புக்ல, சோசியல் புக்ல.
சோசியல் புக்ல 3 பாடம் யூனிட் 8.
ஓகே ஓகே ஓகே.
19வது நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தவாதிகள்ல ஒரு பாடத்துல பாதி தலைப்பு யூனிட் 8.
யூனிட் 8ல அந்த ராஜா ராம்மோகன் ராய் வராது, பண்டிதர்.
அயோத்திதாச ராஜாராம் மோகன் ராய் வராது, அயோத்திதாச பண்டிதர் அவரை பத்தி இருக்கு.
Okay
அப்புறம் முத்துக்குட்டி வைகுண்டர் அவரை பத்தி இருக்கு.
okay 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 ஓகே
இப்ப இது யூனிட் 8 தான். அப்ப நம்ம பயப்பட தேவையில்லை. 9th standard history புக்ல தமிழ்நாட்டில் கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு, அது யூனிட் 8 தான்.
okay okay. 8ல வந்து
அப்ப பயப்பட தேவையில்லை. 6th ஸ்டாண்டர்ட்ல தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி கரிகாலன், அப்புறம் வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் இவங்களை பத்தி ஒரு பாடம் இருக்கு. தென்னிந்திய அரசுகள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. ஆழ்வார்கள் நாயன்மார்களை பத்தி 7th ஸ்டாண்டர்ட்ல ஒரு பாடம் இருக்கு, பக்தி இயக்கம் அப்படின்னு. அப்ப இது எல்லாமே நம்ம பயப்பட தேவையில்லை. நீங்க சோசியல் புக்ல படிக்கிறது எல்லாமே யூனிட் 8ல வந்துடும். அப்ப யூனிட் 8 அப்படின்னா பெருசு கிடையாது.
வந்துடும்.
அப்ப யூனிட் 9 அப்படி சார் அப்படின்னாலுமே யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் இப்ப 10th social புக்லயே என்ன இருக்கு உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஜியாகிரபின்னு 2 பாடம் இருக்கு.
ஓகே,
அந்த 2 பாடமும் யூனிட் 9.
வந்துடும். ஓகே
தமிழ்நாடு பொருளாதாரம்னு 10thல ஒரு பாடம் இருக்கு. அப்ப அந்த பாடம் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 9.
ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? சரிங்களா? 10th இப்ப தமிழ்ல நம்ம பேசணும்னா இப்ப நம்ம தமிழ் அதான் ஆச்சரிய நம்ம பயப்பட வேணாம்னு சொல்றேன்.
இப்போ தமிழுக்கு வந்துருவோம் சார். இப்போ என்னன்னா ஓகே.
சோசியல் புக்கை நம்ம படிச்சனால யூனிட் 8 9 மேக்சிமம் வந்துருது.
அப்போ தமிழ் புக்கை படிச்சா 100 மார்க் பிளஸ் அந்த யூனிட் 8ஓட இது வரும்.
100 மார்க் மட்டும் கிடையாது, யூனிட் 8ல இருந்து உங்களுக்கு அந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் ஏரியாலேயே ஒரு 10 கொஸ்டின், 10 கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
ஓகே. அப்போ 110 கொஸ்டின் வைக்கலாங்களா?
107 108 கூட வரலாம்.
தமிழ் படிச்சானா 108 கொஸ்டின் வைக்கலாமா? 100 கொஸ்டின்.
100 கூட நான் 107 வரைக்கும் தமிழ் புக்ல இருக்கு.
100 கொஸ்டின் இந்த தமிழ்ல வந்துரும்.
பிளஸ் அந்த 8 யூனிட்லயும் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு.
7 கொஸ்டின் வந்து அந்த 8 யூனிட்ல வந்துரும் வாய்ப்பு. அப்போ அந்த ஸ்கூல் புக்கு 6 to 12 வரைக்கும் படிச்சா நம்ம 107 மார்க்குக்கு இருக்கு, படிக்கலாம்.
படிச்சனாலே நம்ம என்ன பண்ணலாம், 107 மார்க்குக்கு எடுக்கலாம். அது ஒரு 100 கேள்வி 95 கேள்வி ஸ்கூல் புக்குக்குள்ள இருக்கு.
ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும். ஓகே,
95 கேள்வி வரைக்கும் ஸ்கூல் புக்ல தான் இருக்கும். இப்போ நம்ம தமிழை பத்தி பேசணும் அப்படின்னா இப்போ ஸ்கூல் புக்ல தமிழ் எப்படி சார் படிக்கணும்?
சரிங்க
என்னுடைய ஒப்பீனியன் பிளஸ் நம்ம நிறைய மாணவர்கள் பார்த்த வரைக்கும் நான் சொல்றேன் சார், சிலபஸ் வச்சுக்கிட்டு போகணுமா இல்ல புக் வைஸா போகணுமா? புக் வைஸா போறதா
சார். அதை தான் நாங்கள் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு தமிழ் வந்து இந்த சிலபஸ் கொடுத்துருக்காங்க சார், ஏன்னா மற்ற சயின்ஸ்லாம் வந்து நான் சிலபஸ் படி படிக்கிறேன் சார், தமிழும் அதே மாதிரி நான் சிலபஸ் படி தான் படிக்கணுமா, இல்ல ஸ்கூல் புக் வைஸா போகணுமா, எப்படின்னு எனக்கு கேட்டாங்க சார்.
படிக்கிறேங்க. அதாவது சிலபஸ் படி போறது அப்படின்றது உங்களுக்கு சிலபஸ் நான் ஓப்பனாவே சொல்றேன், நீங்க என்ன சேலஞ்சே பண்றேன் நான். சிலபஸ் படி அப்படின்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே சிலபஸ் தான். ஒரே வரியில 6th இருந்து 12th standard வரைக்கும் இருக்கிற எந்த கேள்வியை வேணாலும் உங்களுக்கு கேட்கலாம். லாஸ்ட் இயர் நடந்த குரூப் 4ல 12th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு வள்ளலார் ஞானம் பெற்ற இடம் கந்தக்கோட்டம் முருகன் கோவில் அப்படின்னு இருக்கு.
கண்டிப்பா.
இப்ப வள்ளலாரும் நம்ம படிச்சு தேடி தேடி படிக்கிறத விட நம்ம புக்கவே படிச்சிடணும். புக்கு எண்டு டு எண்டு படிச்சிடணும் சார்.
ஓகே
லாஸ்ட் இயர்ல கேட்ட கேள்வி வெளியில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், இன்னொன்னு சிலபஸை விட்டு வெளியில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது வந்து பாத்தீங்கன்னா அனந்தரங்க நாட்குறிப்புலாம் சிலபஸ்ல இருக்கு, ஸ்கூல் புக்ல இருக்கு.
ஏன்னா அந்த இப்ப பார்த்தோன்னா அந்த ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு இருக்கு. இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு சில பார்த்தோம்னா இந்த கடிதங்கள் பத்தி கேட்டிருந்தாங்க சார்.
அதாவது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா சார், இப்ப நான் ஓப்பனா ஒன்று சொல்றேன் அப்படின்னா சிலபஸ்ல என்ன கொடுத்துருப்பாங்க, ஒரு லைன்ல தான் கொடுத்துருப்பாங்க, கடித இலக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ம் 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 ஓகே ஓகே ஓகே
இப்ப கடித இலக்கியத்துல யாரோடைய கடித இலக்கியம்லாம் கிடையாது.
ஓகே எழுதியிருக்காரு.
நேரு மகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு, கேட்பாங்க.
ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு எழுதியிருக்காரு.
அனந்தரங்கர் நாட்குறிப்பு எழுதியிருக்கிறாரு, கேட்பாங்க. சரிங்களா?
மூவா தம்பிக்கு எழுதியிருக்காரு.
மூவா தம்பிக்குன்னு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இப்ப புது புக்ல 9th ஸ்டாண்டர்ட்ல முத்துக்குமார், நான் முத்துக்குமார் மகனுக்கு கடிதம்.
மகனுக்கு எழுதியிருக்காரு.
அந்த அந்த பாடத்தான் சார், அந்த பாடத்தெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லாத மாதிரி தோணும்.
ம் ம்
ஆனால் அதுல இருக்கிற ஒவ்வொரு பேராகிராஃபுமே நா முத்துக்குமாரின் வார்த்தைகள்.
ஓ,
அப்ப கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு வார்த்தையை கொடுத்து இந்த வார்த்தையை சொன்னவர் யாரு, ஒரு மகனுக்கு அறிவுரை சொல்ற மாதிரியே சொல்லியிருக்கிறாரு.
யாரு அப்படின்னு கேட்கலாம்.
ஆனா அதுல இருக்கிற நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம என்ன அவருடைய ஆசிரியர் குறிப்பை மட்டும் படிச்சுட்டு அப்படியே போயிருவோம். ஆனா உள்ள இருந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட் இயர்ல லாஸ்ட் சிலபஸ்ல அந்த ஓல்டு சமச்சீர் புக்ல தம்பிக்கு அப்படின்னு மூவா கடிதம் எழுதியிருப்பார்,
ம் ஓகே. இவரும் மகனுக்கு எழுதியிருக்காரு.
மகனுக்கு எழுதியிருக்கிறாரு.
யாரு?
அண்ணாவும் தம்பிக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு.
தம்பிக்கு எழுதியிருக்காரு.
இப்ப பழைய 9th standard புக்ல தம்பிக்குன்னு மூவா கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதுல ஒரு அது நம்ம ஒரு கதை மாதிரியே படிச்சு நம்ம கொஸ்டின்லேயே நினைப்போம்.
ம்
ஆனால் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இப்ப லாஸ்ட் இயர் குரூப் 4ல கேட்டிருந்தாங்க, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்ற ஒரு வரி, அது சொன்னது யாருன்னா மூவா.
ம் ம் பிந்து மூவா மூவா
இது எங்க இருக்குன்னா அந்த தம்பிக்குன்ற பாடத்துல இருக்கு.
இருக்கு.
சரிங்களா?
இதெல்லாம் முக்கியமான
ஆமா. இப்ப இதெல்லாம் முக்கியமான பெரிய விஷயம். அதாவது எப்படின்னா நம்ம ஒரு 10 நாள்ல கிளியர் பண்றது எப்படி, 20 நாள்ல கிளியர் பண்றது எப்படி அப்படிலாம் கண்டிப்பா முடியாது.
சாத்தியமே இல்லை,
ஹிந்தி கத்துக்கிறது மாதிரி கிடையாது. சரிங்களா? அந்த யூடியூப்ல வர்ற மாதிரி இந்த விளம்பரங்கள் போற விளம்பரமா அட்ராக்டிவா கிடையாது. நான் ரியாலிட்டியாவே பேசுறோம். அதை வந்து உணரக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதாவது நிறைய படிக்கணும். அதாவது ஸ்கூல் புக்கை எண்டு டு எண்டு படிக்கணும். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னா இந்த வரவ குரூப் 4 நீங்க பாருங்க, எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம், எதை வேணாலும் கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ல எது கேட்டாலும் அது சிலபஸ் தான். தயவு செஞ்சு சிலபஸை மட்டும் வச்சுக்கிட்டு தமிழ்ல படிக்கிறேன் அப்படின்னு தேடி தேடி நேரத்தை வீண் பண்ண வேண்டாம்.
படிக்க வேணாம்.
நான்